கன்னியா ராசிக்காரர்களுக்கு மிகவும் ஏற்றமான காலம். இந்த ஏற்றமான காலத்தில் பார்த்தாலேயானால் புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் இருக்கும். தொழிலில் வந்து அபிவிருத்தி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதுவும் வந்து இந்த கணிதத்துறை, டிராஃப்ட்மேன், அதை தவிர ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மெயின்டைன் பண்ணுறவங்க, தவிர வந்து லைப்ரேரியன், இவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் உங்களுடைய ராசியிலேயே வந்து செவ்வாய் இருக்கிறது உடல் நலத்தில் சற்று பின்னடைவு ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா தனஸ்தானத்தை தனஸ்தான அதிபதி சரி தனக்காரகன் பார்க்கறது பெரிய விசேஷம். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால இரண்டாவது திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக ஆகும். மூத்த சகோதர சகோதரிகளோட நல்ல ஒரு இணக்கம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் கேது இருக்கிறதுனால தூக்கம் கலையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறது வந்து பத்து ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பன்னெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உண்டான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்க்கும்போது சந்திரன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். பொதுவாகவே இந்த காலகட்டத்தை வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதாவது புதிய முடிவுகள் எடுக்கிறது அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா மதிகாரகன் மறைஞ்சிருக்கும் போது மதி மயங்கக்கூடும், அதனால் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும்னு சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் வந்து பண்ணியே ஆகணுன்ற கட்டாயம் இருந்ததே ஆனால் சந்திரனுக்கு உண்ட எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அருகில் உள்ள லக்ஷ்மி நரசிம்மருக்கு பானகம் சமர்ப்பிச்சுட்டு வாங்கும். நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்கள் வாழ்வில் வரும். இதை தவிர பார்த்தாலேயானால் இந்த கன்னியா ராசிக்காரர்கள் இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக் வாசிக்கிறவா, பேப்பர், அதை தவிர லைப்ரரி, இந்த மாதிரியான விஷயங்கள், எழுத்து பணியில் இருக்கிறவா, கலை கட்டு கட்டுரைகள் அந்த மாதிரியான விஷயங்கள் இது பண்ணுறவா, ஆர்கிடெக்சர் அந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கிறவா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய ஹயக்ரீவரை போய் சேவிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும்.